ரெடிமேட் ட்ரெஸ்லாம் சூப்பர் சூப்பராக பட்டன் இருக்கும். அந்த பட்டனை பார்க்கும்போது இந்த மாதிரி பட்டன்லாம் நம்ம தைக்கிற ட்ரெஸ்ல வச்சாலும் பார்க்க ரெடிமேட் லுக் வரும்னு சொல்லி ஆசைப்பட்டிருக்கீங்களா? நீங்கள் ஆசைப்பட்டிருக்கீங்களோ இல்லையோ, நான் நிறைய நாள் ஆசைப்பட்டிருக்கேன். அதுக்கு சொல்யூஷனாக தான் இந்த ஒரு டூல். இந்த டூல் என்ன அப்படின்னு சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி இது டே 4 ஆஃப் 50 days 50 tailoring டூல்ஸோட ரிவ்யூஸ். இந்த டூலோட நேம் என்னன்னா Button Cover Tool. அதாவது பட்டனில் ஃபேப்ரிக்கை கவர் பண்ணி மேக் பண்ண போகிறோம். ஸோ அதனால தான் அதோட பேர் Button Cover Tool. அது இந்த மாதிரி பட்டன் எடுத்துக்கணும். அதை வந்து இந்த மாதிரி லாக் பண்ணுறதுக்கு கீழே ஒரு மூடி கொடுத்துருப்பாங்க. இந்த ரெண்டையும் அந்த டூலில் வச்சு இந்த கிளாத்தை வச்சு லாக் பண்ணிட்டா போதும், அப்படியே நமக்கு வந்து ரெடிமேட் பட்டன் கிடச்சிரும். கடையில் போய் நம்ம வாங்கணும்னா ஒரு பட்டனே 3 rupees, 4 rupees, 5 rupees இந்த மாதிரி கூட வாங்கிக்கிறோம். இந்த டூல் இருந்தாலே போதும், ட்ரெஸ்ஸோட கலரில் அல்லது கான்ட்ராஸ்ட் கலரில் நீங்கள் மேக் பண்ணியே பண்ணலாம். ஃபஸ்ட்டு டூலை எடுத்துக்கோங்க. இந்த பட்டனோட சைஸ் இதில் எது அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு உங்களோட பட்டனோட சைஸ்க்கு தேவையான ஃபேப்ரிக்கை கட் பண்ணி பீஸாக எடுத்துக்கோங்க. அதோட நல்ல சைடு இதில் இருக்கிற மாதிரி ஃபேஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டாவது பட்டனை இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இன்சர்ட் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதுக்கப்புறமா தேவையில்லாத அன்வான்ட் எட்ஜை அப்படியே லைட்டாக ட்ரிம் பண்ணி விட்டுருக்கோங்க. ட்ரிம் பண்ணதுக்கு அப்புறமா அதை நல்லா உள்ள லாக் பண்ணி விட்டுருங்க. லாக் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா பேக் சைடு நீங்கள் நூல் போடுறதுக்காக இந்த மாதிரி ஒன்று இருக்கும். அதை வச்சு கிளியராக ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இந்த டூலை இதோட பேக் சைடு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு டைட்டாக ஒரு ப்ரெஸ் கொடுத்துருங்க. ரெண்டையும் சேர்த்து வச்சுட்டு இந்த மாதிரி சேர்த்து வச்சுட்டு ஒரே ஒரு ப்ரெஸ் தான், ஸ்ட்ராங்காக ப்ரெஸ் பண்ணிட்டா போதும். அப்படியே நமக்கு வந்து ரெடிமேட் பட்டன் வந்து கிடச்சிரும். அதாவது இந்த டூல் வந்து பெரிய 3000, 3500, 4000 இந்த மாதிரிப்பட்ட ஒரு பெரிய மிஷின் வச்சு பண்ணுறதை நான் பார்த்துருக்கேன். அதை வாங்கலாமான்னு பார்த்தோன்னா 3000 போய் இந்த பட்டனுக்காக நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணுமான்னு ஃபஸ்ட்டு என்னோட மைண்ட் சொல்லிச்சு. அதுக்கப்புறமா தோணுச்சு அதை வாங்கி கொண்டு வீட்டில் வச்சாலும் வீட்டில் இடம் நிறையா ஸ்பேஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. இப்போ இந்த டூலை பார்த்ததும் எப்படியாவது வாங்கிட்டு வந்து நம்ம செக் பண்ணி பார்த்துடணும்னு சொல்லிட்டு செக் பண்ணியாச்சு. பட்டனை வெளியே எடுத்துருவோமா? பேக் சைடு இந்த மாதிரி வச்சு ஒரு புஷ் கொடுத்துட்டா போதும். பார்த்தீங்கன்னா தெரியும், சூப்பராக ரெடிமேட் பட்டன் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த டூல் ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டில் தான் நம்ம கொடுக்க போகிறோம். நம்ம எவ்வளோ ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம்னா 250, கூடவே 30 பட்டன்ஸும் இதே மாதிரி மேக் பண்ணுறதுக்கான பட்டன்ஸோட எல்லா பேஸ் எல்லாமே நான் தந்துடுவேன். ஜஸ்ட் 250 ருபீஸ் தான். உங்களுக்கு இந்த டூல் வேணால் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். சீக்கிரமாக நம்ம வெப்சைட்டில் நான் போடுற எல்லா டூல்ஸையுமே நான் வந்து அப்டேட் பண்ண போகிறேன். ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டூல்ஸோட ரிவ்யூஸை பார்க்கணுன்னா இந்த வீடியோவை வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட ஐடியும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. 50 days 50 videos இதே மாதிரி தான் கொடுக்க போகிறேன். ஸோ மறக்காமல் நம்ம ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க.